Hi,
Hi, good morning மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
good morning, காலை வணக்கம். என்ன பண்ணுறீங்க?
காலை வணக்கம். தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஒரு விதமாக பச்சை கலரில் இருக்கு?
அடை தோசை.
எதை அடைச்சை? கோழியா?
கோழி அடைச்சி அதை பிடிச்சி அடைச்சி தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். எப்படியெல்லாம் அடை தோசை மக்களே, காலையிலே வந்துட்டு.
அடை தோசை. ஆஹா, அடை தோசைனா
ஆமாம், காலையில் டிஃபன். அடை தோசைனா பருப்பெல்லாம் சேர்த்து அரைக்கிறது.
அதான் என்னென்ன பருப்பு?
என்னென்ன பருப்பு சேர்த்துருக்கேன் அப்படின்னா பாசிப்பருப்பு, சாரி பாசிப்பயிறு, பச்சை கலரில் இருக்கும்ல பாசிப்பயிறு, பச்சைப்பயிறு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு.
ம், பாசி பருப்பு, பச்சை பருப்பு, சிறு பருப்பு.
நான் சொல்லிக்கிறேன், பச்சைப்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுந்த பருப்பு, அரிசி, பச்சரிசி, இதெல்லாம் சேர்த்து நைட்டே ஊற வச்சுட்டேன்.
ஆ ம்
ஊற வச்சு காலையில் வந்து அரைச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து ஊற்றிக்கலாம்.
ம்
நம்ம வந்துட்டு புளிக்கலாம் வைக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி உடனே ஊற்றிக்கலாம். அதான் வந்துட்டு அடை தோசை ரொம்ப வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் அடுத்த ஒரு வீடியோவில் வந்துட்டு மெஷர்மெண்ட்லாம் அளவெல்லாம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோசை ஒரு வீடியோ போடுறேன், பார்த்துக்கோங்க. இன்னைக்கு காலையில் இதுதான் பச்சை பயிறு, அதனால் அடை தோசை, தேங்காய் சட்னி நல்லா தாளித்து கொட்டையில் அரைச்சி வச்சுருக்கேன்.
ம் ஓகே. நெக்ஸ்ட்டு
அப்புறம் வந்துட்டு சாதம்
இது மதியத்துக்கு.
மதியத்துக்கு.
ஓகே, இது என்ன?
இது வந்து முட்டை தொக்கு.
ஏய், என்ன முட்டை சின்ன சின்னையா இருக்கு?
முட்டையை கட் பண்ணி போட்டு அப்படியே வெங்காயம் தக்காளி போட்டு.
சின்ன பிள்ளைக்கு கட் பண்ணி போடுற மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கே.
இல்லை, எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தையால கடிச்சு சாப்பிட முடியும் கடிச்சு சாப்பிட முடியாது, அதனால அப்படியே கட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே.
அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு எங்களோட மதிய சாப்பாடு. விஜய்க்கு சாப்பாட்டில் ஊற்றிக்கிறதுக்கு மதியத்துக்கு தயிர் வாங்கிட்டு வந்துட்டாங்க, தயிர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம் ஓகே மக்களே, உங்கள் வீட்டில் காலையில் என்ன டிஃபனுங்கிற மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம். அப்புறம் அடை தோசை எத்தனை பேர் வந்து செஞ்சுருக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ம், ஊத்தாப்பா மாதிரி இருக்குமா?
டேஸ்ட் வந்துட்டு நல்லா இருக்கும். ஊத்தாப்பா மாதிரிலாம் இருக்காது, நம்ம மெல்லிசாவும் ஊற்றிக்கலாம், தின்னாவும் ஊற்றிக்கலாம். அது வந்துட்டு நம்ம இஷ்டம் தான்.
ஓ, நைட்டி கலர்லேயே இருக்கு. டிங் டாங்.
எஸ், நானும் பச்சை, இதுவும் பச்சை. இது ஏன் கொஞ்சம் பச்சை கலரில் இருக்குன்னா பச்சை பயிர் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன். மற்ற பயிரெலாம் கொஞ்சமாக போட்டுட்டு பச்சை பயிர் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சா அதை அதிகமாக போட்டுட்டேன்.
ஆஹா ஆ
அதனால அப்படியே சுட்டுட்டேன். பச்சை பயிர் தோசையும் சுடலாம். நம்ம தோசை தான், நம்ம தான் வித விதமாக பேர் வச்சு டிசைன் டிசைனாக சுட்டுக்கலாம்.
ஓகே,
ஆமாம் மக்களே, உங்கள் வீட்டிலலாம் என்ன காலை சாப்பாடு, என்ன வேலை நடக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நாங்கள் வந்துட்டு சாப்பிட போகிறோம், டைம் ஆச்சு.
ஓகே, பாய்.
டிஃபனில் அமுக்கலை இன்னும் வந்துட்டு சாப்பாடெலாம் பேக் பண்ணலை, போய் சாப்பாடு கொடுக்கணும்.
ஓகே, நான் போய் கிளம்புறேன். பாய்.
Okay, tata, bye.